அம்மாவின் கண்ணீர். ஒரு சிறிய கிராமத்தில் கார்த்திக் என்ற சிறுவன் தன் அம்மாவுடன் வசித்தான். கார்த்திக் தந்தை சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்டார். அம்மா தினமும் வீடுகளுக்கு சென்று வேலை செய்து கார்த்திக்கின் படிப்பை தொடர வைத்தார். கார்த்திக் புத்திசாலி குழந்தை. பள்ளியில் எல்லோருக்கும் பிடித்த மாணவன். ஆனால் அவன் அவ்வப்போது அம்மாவை பார்க்க அசட்டையாக நடந்து கொள்வான். "அம்மா, நீ ஏன் வேலைக்குப் போகிறாய்? நான் பெரியவனானதும் பணம் சம்பாதிக்கிறேன். அதுவரை வீட்டு வேலை செய்யாமலேயே இருந்துவிடு" என்று சொல்லுவான். அம்மா புன்னகையுடன், "நான் வேலை செய்யாமல் இருந்தால் உன் படிப்புக்கான கட்டணம், உணவு, உடையெல்லாம் எப்படி வரும்?" என்று கேட்பாள். ஆனால் கார்த்திக்குக்கு அம்மாவின் துன்பம் புரியவில்லை. ஒரு நாள் பள்ளியில் ஆசிரியர் அனைவருக்கும் ஒரு பிரத்யேக நிகழ்ச்சி ஏற்பாடு செய்தார். அதில் ஒவ்வொரு மாணவனும் தன் தாயின் முக்கியத்துவத்தை பற்றிய கட்டுரை எழுத வேண்டியது. அன்றிரவு கார்த்திக் அம்மாவை வேலை செய்யும் போது பார்த்தான். அவள் கைகளில் அரிப்பு, உடலில் வியர்வை, ஆனால் முகத்தில் புன்னகை மட்டும் இருந்தது. அந்த கணத்தில் கார்த்திக்கின் மனது மாற்றமடைந்தது. அன்று அவன் கட்டுரையில் எழுதியது: "என் அம்மா என் வாழ்க்கையின் நாயகி. அவள் என் கனவுகளுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணம் செய்கிறாள். அம்மாவின் ஒவ்வொரு வியர்வை துளியும் என் எதிர்காலத்தை வடிவமைக்கிறது." அந்த கட்டுரை முதல் பரிசு பெற்றது. ஆசிரியர் அது பற்றி படித்தபோது கார்த்திக்கின் கண்கள் நீராடின. அம்மாவின் துன்பத்தை உணர்ந்த அவன் அன்று முதல் தினமும் அம்மாவிற்கு உதவி செய்யத் தொடங்கினான். கதையின் உள்மூலம்: தாய் ஒருவரின் தியாகத்தை நாம் அவ்வளவு எளிதாக புரிந்து கொள்ள முடியாது. அவர்களின் ஒவ்வொரு புன்னகையும் பல துன்பங்களை மறைக்கின்றது.